Hi Vijay, hi Vijay. வா விஜய், எப்படி இருக்க? என்ன ஓட்டம்? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா விஜய்? லைவுக்கு வாங்க. கிட்ட வந்து நின்னா நீ குத்தம் என்ன சொன்னா ஏங்குதே என்னிடம். லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. Thank you, good afternoon, thank you. Hi வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவுக்கு வாங்க. ஹாய் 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 சொல்றீங்களா? பாய் சொல்றீங்களா? ம், ஹாய் சொல்றீங்களா? பாய் சொல்றீங்களா?
Hi hi. சேலத்து குயில் என்ன பண்ற? சேலத்து குயில் லைவ் போட்டிருக்கேன். சேலத்து குயில் லைவ் போட்டிருக்கேன். இப்போதான் சாப்பிட்டு முடித்தேன், லைவ் போட்டிருக்கேன். லைவுக்கு வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கேனா? நல்லா இருக்கா? I love you செல்லம். Love you too, love you too. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைவுக்கு வாங்கப்பா, லைவுக்கு வாங்க. உனக்கு என்ன அப்படிலாம் சொல்லுங்க. Thank you, thank you, thank you. எனக்கு என்ன தங்கத்துக்கு? ம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இப்போதான் ரெடி ஆயிட்டு வந்தேன். இப்போதான் குளிச்சுட்டு ஓடி வந்தேன், சாப்பிட்டுட்டு. Hi hello. என்னுடைய லவர் நீதான். அடங்கொய்யால நானா? வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. சூப்பர் அழகி. ஹாய் ஹலோ வாங்க, ஓடி ஓடி வாங்க. டக்கு டக்குன்னு ஓடி வாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு லைக் போட்டுட்டு பேசுங்க. ஓடி வாங்க. அழகா இருக்கேண்ணா. Thank you, தேங்க்யூடா. லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. பு, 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 பு.
உன்னோட ஃபோன் நம்பர் குடுமா. No phone number. அடி அடி விழுகும். ஃபோன் நம்பர் கேட்டீங்களா அடி விழுகும். லைவ் போடுறேன், லைவ்ல வாங்க. மெசேஜ் பண்ணுங்கன்னு சொன்னேன் ஷார்ட்ஸில். பேசணுன்னா மெசேஜ் பண்ணுங்க. யாரை மெசேஜ் பண்ணல, அப்படி இருக்கணும். சரியா? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சீக்கிரம் வாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் லைவ் இன்னைக்கு. சரியா? சீக்கிரமாக வாங்க, பேசலாம். 3:50க்குள்ள லைவ் முடிஞ்சிடும். சரியா? சீக்கிரம் ஓடி வாங்க. எங்கே நான் போனாலும் கமெண்ட் கொடுங்க. என்னாச்சு? ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? கையில கொடுத்து என்ன பண்றது? கன்னத்துல கொடு. என்னத்த கன்னத்துல கொடுக்க? புரியல முனீஸ்வரன், புரியல எனக்கு. என்னது கன்னத்தை கை கொடுத்து கன்னத்துல என்ன புரியல எனக்கு. லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. லைட்டாக வீக்கமாக இருக்கிறது. இந்த பக்கம் சரியா சாப்பிட முடியல. முத்தம்மா அடி அடி விலகும். நீங்க கேட்குற மாதிரி இப்போ வரிசையா கேட்க வருவாங்க பாருங்க. ம் நான் எப்போ முத்த தாரேன்னு சொன்னேன்? சீக்கிரம் லைவுக்கு வாங்க. லைவ் முடிய போது சீக்கிரம் வாங்க. Hi Shruti, hi Velmurugan, hi hi. எங்கே ரொம்ப நாளாக ஆளையே காணோம் வேல்முருகன், எங்கே போனீங்க? எப்படி இருக்கீங்க முருகன்? நான் நல்லா இருக்கேன் வேல்முருகன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க? லைவுக்கு வாங்க. ஓகே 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 வேல்முருகன், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டேன்.
லைவுக்கு வாங்கப்பா, யாருமே காணோம். Velmurugan hi. Hi Rajkumar hi. Hi டம்மா. சாப்பிட்டீங்களா ராஜ்குமார்? என்ன பண்றீங்க? எந்த ஊர் நீங்க? எங்கே நான் போனால் என்ன? ஏதோ தூக்கம். சுதி சிக்கனா மட்டனா? நீங்க வேற, வீட்டிலேயே தான் செஞ்சேன் இன்னைக்கு சாப்பாடு. மத்தியானம் சாப்பாடு வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் வறுவல், தயிர் மத்தியானத்துக்கு. காலையில் வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, அவ்வளோதான். லைவுக்கு வாங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் கொடுங்க. லைவ் முடிச்சுக்கிட்டோமா? நான் யாரும் இல்லை. ம் நைட் லைவ் போடுறேன் சரியா? ஸ்ரீராமா. ஓகே, நைட் லைவ் போடுறேன். நைட்டு 7:30க்கு லைவ் சரியா? அப்போ லைவ் போடுறேன். யாரும் இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வேலை பார்க்கணும் சரியா? இல்லை இல்லை, இன்னைக்கு இல்லை வேல்முருகன், இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு அமாவாசை இல்லை, அதனால இது பண்ணல, எடுக்கல. வேணா சாயந்தரம் ஒரு முட்டை வேணா ஒன்று எடுத்துக்குவோம், அவ்வளோதான். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் கொடுங்க. சேலத்துக்கு நான் வந்துட்டு இருக்கேன். அப்படியே முடியுங்க. Hi, hello, hi.
எருமை செருப்பு பிய்யும். மூடிட்டு லைவை விட்டு வெளியே போ. பிச்சைக்காரன் நாய். விளக்கமா இருப்பாரு. அந்த முதல் லைக் எங்க விஜய் போன? லைக் முதல் லைக் போட்டுட்டு எங்க போன? ம். ஸ்ருதி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் விஜய், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் வந்து பார்க்க போறேன். நான் இப்ப சேலத்துல தான் இருக்கேன்னு யாரு சொன்னது? ம். இப்ப நான் சேலத்துல இல்லையே. ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதுதான். ம். நானுன்னு லைவ் போடுறப்ப ஃபர்ஸ்ட்டு என்னோட லைவுக்கு நீ வந்துட்டு போனால் ஃபோன் கால் தான் வரும் எப்பயுமே. அந்த டைமுக்கு தானே வரும் உனக்கு. பொய் சொல்கிறேன் என்கிட்ட. நான் ராசிபுரத்தில் இருக்கேன். முனீஸ்வரன், நான் ராசிபுரத்தில் இருக்க, சேலத்தில் இப்போ இல்லை, சரியா? ஒரு வேலையே ராசிபுரம் வந்திருக்கும். நீ மூடிட்டு போ. அப்புறம் நல்லா வாயில் வாங்கிக்காத. அசிங்க அசிங்கமாக வார்த்தைலாம் பேசுவேன். மூடிட்டு லைவை விட்டு வெளியே போ. இல்லை செருப்பு விளக்கு மாத்துலேயே அடிப்பேன் உன்னை, சரியா? இதுக்கு மேலே உன்னை கழுவி ஊற்றணும்னு அவசியம் மேலே எனக்கு கிடையாது. உனக்கெல்லாம் டைம் கொடுத்து இவ்வளோ நேரம் பேசுகிறதே ரொம்ப பெரிய விஷயம். மூடிட்டு லைவை விட்டு வெளியே போ. பையனாக இருந்தானே பொண்ணாக இருந்தானே மூடிட்டு வெளியே போ. எவன் சொல்லி கொடுத்தா, எவன் சொல்லி கொடுத்தா வந்திருக்கிற? வேற நக்கிறதுக்கு லைவ் வேற எங்கேயுமே இல்லையா? என் லைவ்ல தான் இருக்கா? செருப்பு பிய்ய பிய்ய அடிப்பேன். மூடிக்கிட்டு வெளியே போயிடணும். ஹாய் சகோதரி, நலமா? நலம். நீங்கள் நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு கோவமா பண்ணுறீங்க? அது ஒரு எருமை பாரு, அது என்ன போட்டிருக்கு? அது மூஞ்சி அப்படி இருக்கா, அதான் துப்புது. சுருதி ஸ்பேனர் எனக்கு வேணும். விடு, அது பேசினா பேசிட்டு போட்டு விஜய், விடு விஜய். என்ன பேசுறது எல்லாம் அவங்க அம்மாவும் சரி, அவங்க பிள்ளையும் சேரும், அவங்க பையனையும் சேரும். என்ன வார்த்தை, என்ன பேசுற வார்த்தை எல்லாம் நல்லா கமெண்ட் படிங்க, விடுங்க. கமெண்ட்டை படிங்க. Okay okay. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லவங்களிடம் நாலு பேரிடம் பேசினால் போதும், அதுவே சந்தோஷம்தான். கண்டிப்பா. இந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் பேசணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி எத்தனை பேர்த்த எத்தனை நாய்களை நான் பார்த்துருக்கேன். ம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏதோ நல்லா இருக்கேங்க. ஏதோ அப்படி இருக்கேன். ஆனா நல்லா இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க? விஜய் இருக்கியா விஜய்? முனீஸ்வரன் காணும். நான் என்ன சொல்றேன்? பேசுனதா பேசணும். புரியல, புரியல எனக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு எங்க கேக்கு தரேன்னு சொல்லிவிட்டு இன்னும் தரல. விஜய் உன்னை கொன்றுவேன் விஜய். நான் உன்னை கழுத்தை நெரிச்சு உன்னை அப்படியே உன்னை கொன்றுவேன் நான் உன்னை. ம். கேக்கு நான் தினைக்கு நான் கேக்கு ஷாப்பா வச்சிருக்கேன் நான். பொழுதன்னைக்கும் நான் கேக் எடுத்து உனக்கு தர வரேன். ம். சொல்லு பார்க்கலாம். நான் கேக் சாப்பிட்றப்போ உனக்கு நான் கொடுக்குறேன்னு தான் சொன்னேன். இன்னும் நான் கேக் சாப்பிடல. அடி பிள்ளைங்க உனக்கு. ஐயோ! இல்ல சும்மா சும்மா அழுகாத சரியா? அழுகிறியா? விஜய்? அழுகிறியா விஜய்? கண்ணீர் நிறைய ஊத்துது, அழுகிறியா? அழுதுக்கோ அழுதுக்கோ, ஒரு கொஞ்ச நேரம் அழுதுக்கோ விஜய். சரியா? அப்புறம் நான் சட்டை சாத்திட்டு போயிட்டே இருப்பேன். சும்மா. ம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாப்பிட்டேங்க, ஃபுல்லாக சாப்பிட்டேன். அதுல இருந்து இன்னும் கேக் சாப்பிடல. அதுல இருந்து நிஜமா கேக் சாப்பிடல விஜய் நானு. வீடியோ போடாததுக்கப்புறம் நான் நிறைய கேக் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கேக் சாப்பிட்டேன். பட் கேக் இன்னும் சாப்பிடல. வீடியோல போட்டா வீடியோக்கு முன்னாடி நான் கேக் சாப்பிட்டேன்னா நீ ஏன் தரலன்னு என்ன கேட்கலாம். சரியா? என்ன சாப்பாடு? காலையில வெண்பொங்கல், சாம்பார் சட்னி, மத்தியானத்துக்கு சாம்பார், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் வறுவல், அப்புறம் தயிர். அவ்வளோதான். வாங்க சாப்பிடலாம். கட்டிப்புடி கட்டிப்புடிடா ஒரு பாட்டு பாடுங்க. ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்கு லைவ். முனீஸ்வரன் வந்தனா முடி ஆடிருவேன் அப்புறம் நானுங்களா. ம். கருமம் தூ கருமம். அது உன் மூஞ்சிலே நீ துப்பிக்கோ. சரியா?
தூ கரும தூ கருமன்னு இன்னொரு டைம் சொன்னால் விளக்கமாறுலேயே உன்னை அடிப்பேன். எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க மேலெல்லாம் நீ துப்புற, நீ செருப்பு பிஞ்சிரும். மூடிட்டு லைவ் விட்டு வெளியே போ. பிச்சைக்காரி பிச்சைக்காரன். சோறு திங்கிறியா இல்லை என்ன சொல்லிட்டு நான்? ஒரு வேளை இதை லைவை பார்த்துட்டு இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு கூட இருப்பாங்க. நான் வேற ஏதோ ஒன்று சொல்லிட போகிறேன். லைவை விட்டு மூடிட்டு போ, மூடிட்டு போ. அதை விட இன்னும் ரொம்ப கேவலமாக திட்ட வேண்டியது வரும். போ, மூடிட்டு போ. நான் தஞ்சை முகமது. அப்படின்னா புரியல. நீங்கள் தஞ்சாவூர் சொல்கிறீங்களா? 4 நாளைக்கு முன்னாடி தான் சாப்பிட்டீங்களா? ஆமாம், பின்ன வேற எப்போ சாப்பிட்ட? வாங்க இப்படி போகுது. ஏ விஜய், விஜய், 4 நாளுக்கு முன்னாடி தான் சாப்பிட்ட மாட்டேன். கேக் சாப்பிடல, ஜூஸ் வேணால் குடித்தேன். அது குடிச்சு குடிச்சு தான் சளி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இவ்வளோ எப்படி சாப்பிட்றது? கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்றது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்றது. இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன். எல்லாமே ஒட்டுக்கா போட்டு கரைச்சி குடிச்சி, சாரி, கரைச்சி குடிச்சு அடிக்க போகிறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக. அது வெண்பொங்கலும் சாம்பார் சட்னியும் அது காலையிலேயே காலி ஆயிடுச்சு. நான் சொல்லிட்டேன், நீங்கள் நல்லா பார்க்கணும். ஓகே ஓகே. பாட்டு பாட தானே சொன்னேன். அந்த பாட்டு தெரியாதே. அக்கா கண்ணாடி போடலையா? புரியல, என்ன கண்ணாடி? எஸ். ஓ, தஞ்சாவூரா நீங்க? சூப்பருங்க. நான் மூடிட்டு இருக்கணுமா? செருப்பு பிய்ய பிய்ய அடிப்பேன். தேவையில்லாம உன் ஃபேமிலிக்கு நீ திட்டு வாங்கி வச்சிடாத, சரியா? உனக்கு நீ சோறு தான் திங்கிறியா? யாரும் லைவை பார்த்துருந்தா யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரியா? சோறு திங்கிறியா இல்லை பீ திங்கிறியா நீ சொல்லு. சோறு தானே திங்கிற, உப்பு போட்டு தானே திங்கிற, இல்லை வேற ஏதோ ஒன்று போட்டு திங்கிறியா நீ? வெக்கோ ரோசோ மானம் இருந்தா லைவை விட்டு மூடிட்டு வெளியே போயிரு. என்ன தொடப்பக்கட்டை பீய பீய அடிப்பேன். நாய, திருட்டு நாய. ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறேனா? இல்லையே, இன்னைக்கெல்லாம் மொபைலே அதிகமாக பார்க்கல. காலையிலேருந்து சும்மாவே தான் கிடந்தது. இப்போ தான் 2 மணிக்கு தான் இந்த ஃபோன் எடுத்தேன். காலையிலேருந்து ஃபோன் எடுக்கல. 8 மணிக்கு ஃபோனை வச்ச ஃபோனை இப்போ தான் எடுக்கிறேன்.
அஞ்சாவது like thank you thank you thank you. அஞ்சாவது லைக் thank you. Shruti இன்ஸ்டால நான் முதல் ரீல்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. விஜய் அது எல்லாருமே இன்ஸ்டா ஐடி கொடுக்குறீங்க சரிதான். அதை எனக்கு எதுன்னு தெரியல. அந்த ஃபோட்டோவில் என்ன டிபியில் என்ன வச்சிருக்கீங்க முன்ன நீங்கள், அதனால கண்டுபிடிக்கவே முடியல. நிறைய பேர் நீங்கள் சொல்கிறீங்க விஜய் விஜய், நிறைய விஜய் வருது, கண்டுபிடிக்க முடியல என்னால். அந்த டிபியில் என்ன ஃபோட்டோ இருக்கும் அதுதான் மெயின். அதுதான் அது என்ன ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லுங்க, நான் பார்க்குறேன். சரி சரி. ஏன் இன்னும் தொட்டில் ஆட்டலை? தொட்டிலா கிழிஞ்சு போச்சு தொட்டிலு. வேணாம், குடும்பத்தை இழுக்க வேணாம், விடுங்க. அது பாருங்க எவ்வளோ ஒரு இதா பேசுது. சகோதரி சொல்றது நீங்களுமே நான் போறேன், அந்த பதிவு பார்க்க வேணாம்னு சொல்லிட்டேன். ஓகே ஓகே, இனிமேல பார்க்கல, இனிமேல பார்க்கல. கண்ணாடி வச்சிருக்கீங்களா அக்கா? இப்ப இல்லை இல்லை வச்சிருக்கல. கண்ணாடிலாம் போடுற பழக்கம் இல்லை. என்னோட டிபியில் வேல் மயில் தான் இருக்கும். இல்லை இருக்கிற அதே டிபி தான் இருக்கும் பாருங்க. ஓகே ஓகே, பார்க்குறேன் பார்க்குறேன். ஓகே, தொட்டில் ஆடணுமா? நான் அதான் ஆடுகிற தொட்டில். தொட்டில் இன்னும் கொஞ்ச நேரம் தான் லைவ், தம்பி வந்துருமா. ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 10 நிமிஷம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் தான் லைவ். சரிங்க. இது தொட்டில் கிழிஞ்சு போச்சு. இரு பாரு. இது தொட்டில் வேட்டி இங்க பாரு, கிழிஞ்சு போச்சு தொட்டில் வேட்டி. உட்காந்து உட்காந்துட்டு தொட்டில் வேட்டி என்ன ரேஞ்சில் இருக்குன்னு பாத்தீங்களா? உட்காந்து உட்காந்து கிழிஞ்சிருச்சு. அதை உட்காந்துக்கிற அதை புட்டுக்குச்சுன்னா என்ன பண்றது? எதுக்கும் உட்காந்து பார்ப்போம். கீழே விழுந்துட்டுன்னா நீங்க தான் பொறுப்பு.
கீழே விழுந்துட்டுனா நீங்க தான் பொறுப்பு சொல்லிட்டேன். பாத்தியா? நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான். இதுக்கு மேலே உட்காந்துன்னு வச்சுக்கேன், புடவை கிழிஞ்சு போயிடும். மாற்றணும், வேற இதுதான் மாற்றணும். ஐயோ தொட்டி தொட்டி, ஐயோ தொட்டியில் நான் போகிறேன் பாரு அப்படிங்கிறீங்களா? என்ன சிரிப்பு. ஐயோ போதும் போதும் இப்போ. மேடம் வீட்டை கூரை மேடம் வீட்டு கூரை வந்துக்கிட்டு கீழே விழுந்துட்டு போகுது. விழுந்தே விழுந்துட்டு போட்டு நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன அப்படி? நீங்கள் எந்த லைவ்ல இருந்து எந்த லைவுக்கு நீங்கள் அடிக்கடி போவீங்க, இந்த லைவுக்கு ஏன் வந்திருக்கீங்க எல்லாம் தெரியும். ஆறுமுகம் தானே நீங்கள்? நீங்கள் எந்த லைவில் ஃபுல்லாக நீங்கள் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க சொல்லி வந்திருக்கீங்களா சொல்லாமல் வந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ காரணத்தோடு தான் அங்கே வந்திருக்கீங்க, எனக்கு தெரியும். என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக எங்கே இருக்கீங்க போல்? புரியல. ஹாப்பியாக இருக்கேனா? எப்பயுமே அப்படி தானே இருக்கணும். நான் வந்து ஆட்டி விடவா? வேணாம்ப்பா, நானே அது தனியாக ஆடிட்டே இருந்துதான் புடவையே ரெண்டா ரெண்டா இல்லை, ஒரு பக்கம் சைடு கிழிஞ்சிருச்சு. நானும் ஆட தம்பியும் ஆட ஒரு பக்கம் அது இதாகி போச்சு. இந்த மாதிரி வேற தொட்டு வெட்டி மாற்றணும். டைம் ஆகிடுச்சு. ஓகே பாய், லைவை முடிச்சுக்கிறேன். சரியா? டைம் ஆயிடுச்சு, தம்பி வேன் வந்துடும். நான் போயிட்டு வரேன். பை பாய். நான் நைட் வந்து 7:30க்கு லைவு. சரியா? வீடியோஸ் பார்க்காதவங்க வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வரவே மாட்டேங்குது சப்ஸ்கிரைபர், அப்படியே சாணியில் முக்கின மாதிரியே இருக்குது எனக்கு. சரியா? Okay bye bye. Vijay இருக்கீங்களா? முனீஸ்வரன் Bye. Okay, bye bye.